இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா Hari Krishnan சாரோட வயலில் களப்பயிற்சி நடந்துகிட்ருக்கு. ஸோ இதுதான் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ உழவு ஓட்டிகிட்டு இருக்காங்க. இதுக்கு பேர் தான் டிஸ்க் ப்ளவர்.
இதை நீங்கள் என்ன செய்றீங்க, எல்லாத்தையும் கலக்கி ஒரு நாள் காலையிலையும் சாயந்தரமும் நல்லா கலக்கிடணும். கலக்கிட்டு மூடி வச்சுட்டு அந்த ஒரு நாள் முடிஞ்சோடனே 24 மணி நேரம் முடிஞ்சோடனே தண்ணியிலே விட்டுடலாம். ஒரு 200 லிட்டர் தண்ணியில் கலந்து இதை அப்படியே கொடுத்துட்டிங்கன்னா பூமிக்குள்ளே உள்ள எல்லா இடத்தும் பரவிடும். அப்போ மண்ணுக்குள்ளே வந்து நிறைய நுண்ணுயிர்கள் வளர ஆரம்பிச்சிடும். அப்போ மண்ணானது ஒரு வளமாக மாறிக்கிட்டு இருக்கும். இது ஒன்று. அடுத்தது நவதானியங்களும் நமக்கு வந்து இது இருக்குது, கொழிஞ்சி தக்கை பூண்டு இடத்துல என்ன செய்யணும், உழவு அடித்து மண்ணுக்குள்ளே மாற்றிடணும். மாற்றினீங்கன்னா என்ன ஆகுனாக்கா மண்ணானது ஒரு லூஸ் சாயில் கிடைக்கும், ஏன்னா கொழகொழப்பு தன்மை கிடைக்கும். கொழகொழப்பு தன்மை கிடைக்கும் போது இந்த நுண்ணுயிர்கள்லாம் அந்த ரொம்ப வளர்றதுக்கு ஒரு சூழ்நிலையை மண் ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ மண்புழுவும் ஆட்டோமேட்டிக்காக உருவாகிட ஆரம்பிச்சிடும். நீங்கள் மண் மிருதுவாகும், மண் சாப்பிட்டு நீங்கள் கொடுக்க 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 மண் சாஃப்ட்னஸ் ஆகும், பயிருக்கு வேரோட்டம் கிடைக்கும், நுண்ணுயிர்கள் நிறைய பெருகும், மழை பெய்யா தண்ணியை வாங்கி வைக்கக்கூடிய சக்தியை மண் கொடுத்துரும். இதை நம்ம எவ்வளோ வேணாலும் செய்யலாம். இத்தனை தடவை செய்யணும்னு கணக்கு கிடையாது. நீங்கள் எவ்வளோக்கு கொடுக்க கொடுக்க என்ன ஆகும், மண் வந்து வளமாயிட்டு. அடுத்து ஜீவாமிர்தம். ஜீவாமிர்தங்கிறது
சார் அமிர்த கரைசல் எவ்வளோ சார்?
அமிர்த கரைசல் நீங்கள் வந்து 10 கிலோ சாணம், 5 லிட்டர் கோமியம், 1/4 கிலோ வெல்லம், இதை 200 லிட்டர் தண்ணியில் கலந்து நீங்கள் கொடுத்துருங்க.
அது ஓகே, 200 லிட்டர் தண்ணி இருக்கு.
பாசனத்தில் கொடுத்துருங்க. தண்ணி பாசனத்தில். நீங்கள் பாசனத்தில் கொடுக்கலன்னு வைங்களேன், தண்ணியில் கலந்து அப்படியே மேலே பூவாளியில் ஊற்றுருங்க, இல்லை ஸ்ப்ரே பண்ணிடுங்க. நீங்கள் காய்கறி செடிக்கெல்லாம் ஸ்ப்ரே பண்ணால் போதும்.
இல்லை ஒரு ஏக்கருக்கு இவ்வளோ கணக்கு அந்த மாதிரிலாம் இல்லை.
இது கணக்கே கிடையாது. நீங்கள் எவ்வளோ வேணாலும் கொடுக்கலாம். நீங்கள் எவ்வளோ கொடுக்க கொடுக்க மண்ணில் வந்து நிறைய நுண்ணுயிர்கள் வளரும் வந்துட்டு. இதே வேலையை தான் ஜீவாமிர்தம் செய்யும். ஜீவாமிர்தம் இது 80% செய்யணும்னா அது 100% செய்யும். ஜீவாமிர்தம் வந்து ஒரு நாளைக்கு ஒரு மாடு எவ்வளோ சாணி போடுதோ அது எல்லாத்தையும் எடுத்துக்கணும். அது எவ்வளோ கோமியம் விடுதோ அந்த கோமியம் எல்லாத்தையும் எடுத்துக்கணும். அதோட 2 கிலோ வெல்லம், 2 கிலோ ஈரிலை தாவரம் கேள்விப்பட்டீங்களா? உளுந்து, பயிறு, தட்டைப்பயிரெலாம் முளைக்கும் போது 2 இலையாக வரும். அந்த தானியத்தோட பவுட்ரு இது. இதோட நம்ம வயலோட ஓரத்தில் இருக்க கைப்பிடி வரப்பு ஓரத்தில் இருக்க ஒரு பிடிமண். எதுக்குன்னா அதில் நல்லது ஃபேக்ட்ரியாக இருக்கும், கெட்ட ஃபேக்ட்ரியாக இருக்கும். ரெண்டு சண்டை போட்டுக்கக்கூடாது, ரெண்டு ஃப்ரெண்ட்ஷிப்பாக வளர்க்கணும். வேறு ஒரு ஃபேக்ட்ரியாக இருக்கும், இதில் ஒன்று வளரும். அது ரெண்டு ஃப்ரெண்ட்ஷிப் ஆகிறதுக்காக தான் நம்ம அந்த மண் ஒரு கைப்பிடி மண் கொடுத்தோம்னா இதுக்கு வளரும் போதே ஒன்றா வளரும் போதே ஓ இது நண்பர் அப்படின்னு அதுங்களுக்கு தெரிஞ்சுக்கும். அதனால் அதுங்க கூட சண்டை போட்டு ஒன்று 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 காலி பண்ணணும். அதுக்காக தான் அதை கொடுக்குறது. இதை வந்து 48 மணி நேரம் இருக்கட்டும். காலையில் ஒரு வேளை, சாயந்தரம் ஒரு வேளை கலக்கிட்டு, இந்த மாதிரி 2 நாள் கலக்கிட்டு 3ஆம் நாள் தண்ணியில் நீங்கள் 200 லிட்டர் தண்ணியில் கலந்து அப்படியே ஃபுல்லாக விட்டுருங்க. தண்ணியில் கலந்து விடும்போது என்னன்னா இது போய் மண் பூரா அதே மாதிரி அமுத கரைசல் மாதிரியே இதுவும் போய் நிறைய நுண்ணுயிர்களை வளர்க்கும். நுண்ணுயிர் டெவலப் ஆகப்போ மண்ணானது வளமாக மாறிட்டு இருக்கும். 200 லிட்டர். இது நீங்கள் வந்து மாதம் ஒரு தடவை விட்டால் போதும். இல்லை என்னால் மாதத்துக்கு 2 தடவை விட்றேன்னா தாராளமாக விடுங்க, அதை பற்றி இல்லை. எவ்வளோ தடவை விட்டாலும் மண்ணு கெட்டு போகாது. பயிர் தேவையான உரத்தை தான் எடுக்கும். இது உரம் அதுக்கு என்ன தேவையோ அதான் எடுத்து கொடுக்கும் போது இது மண்ணை வளமாக்கிறதுக்கு தான் நம்ம உங்களுக்கு வந்து கெட்டு போயிருக்க மண்ணை வந்து நல்லா வளமாக மாற்றிக்கிட்டு இருக்கும். இதான் செய்யணும்.
சார் இது வந்து எப்படி சார் அமிர்த கரைசல் ஒரு நாள்னா ஜீவாமிர்தம் அடுத்த மாதம் அந்த மாதிரி?
அதில் ஏதாவது நீங்கள் ஒன்று கொடுங்க. நீங்கள் எது உங்களுக்கு சௌகரியப்படுதோ அதை கொடுங்க.
மாசத்துக்கு ஏதோ ஒன்று. ம்.
எது ஈஸியாக செய்ய முடியும் பாருங்கள். நமக்கு இப்போ அமிர்த கரைசல் ஈஸியாக செய்யலாம். நீங்கள் அதுக்கு போய் தானியம் பவுடர்லாம் தேவையில்லை. அப்போ வந்து இதையும் நீங்கள் கொடுத்துக்கலாம். இது மாதிரி கொடுத்து நிறையா செய்யும். செஞ்சிங்கன்னா மண்ணானது ஒரு வளமான மண்ணாக மாறிடும். ரெண்டாவது வந்து இன்னும் மண்ணை வளமாக்குறதுக்கு நம்ம தோட்டத்தை சுற்றி முருங்கை மரம், அவுத்தி, மாதமடக்கி இந்த மரங்களை வளர்க்கணும். எதுக்குனாக்கா இந்த இலைகள்லாம் காற்றுல போய் விழுந்து வயப்பூரா பரவும். அது வந்து பெரிய நிழல் கொடுக்க போகிறதில்ல. அதை வச்சிங்கன்னா காற்றுல அந்த இலைகள் போய் பரவ பரவ நம்ம வந்து இலை மக்குகள் ஆட்டோமேட்டிக்காக உருவாகிட்டே இருக்கும். இலை மக்கு இருக்கும்போது நீர்பிடிப்பு தன்மை மண்ணுக்கு அதிகமாக இருக்கும். மழை பெஞ்சுன்னா தண்ணியை வாங்கிக்கலாம், தண்ணியை வேஸ்ட் ஆகுது.
சார் என்னென்ன சார் சொன்னீங்க? முருங்கை.
முருங்கை, அவுத்தி, இது வாதம் அடக்கி, இதெல்லாம் என்னென்னா வாதம் அடக்கிங்கிறது பொடி இலையாக இருக்கும். காற்று அடிச்சிங்கன்னா பார்த்தீங்கன்னா பாதி வயலுக்கு மேலே எடுத்து போயிடும். அந்த சின்ன சின்ன இலைகள் காற்றுல பார்த்தீங்கன்னா அவ்வளோ தூரம் போய் விழும். அப்போ வந்து இலை மக்கள் நம்ம இலவசமாக கிடைக்கிது, நம்ம அதுக்காக போக வேணாம். இப்போ முந்தியெல்லாம் என்ன செய்வோம்னா மரமெல்லாம் வெட்டி போட்டு இலை தலையெல்லாம் போட்டு போட்டு உழவு ஓட்டி செய்வோம். இப்போல்லாம் லேபர் அதிகமாகிடுச்சு. அதனால் இது மாதிரி வச்சுட்டோம்னா அது இயற்கையாகவே காற்றுல கலந்துக்கும். அப்போ ஒரு லேபர் குறையும் நமக்கு.
இதில் தான் உங்களுக்கு சந்தேகம் சந்தேகம் கேளுங்க.
சார், மாடி தோட்டம் வைக்கணுமா எப்படி சார்?
மாடி தோட்டம் போடுறதுக்குமா நீங்கள் மொதல் மண்ணை உருவாக்கணுமா. மண்ணை நம்ம வந்து நல்ல மண்ணை கொண்டாடணும். எப்படின்னாக்க சாதாரண ஒரு வயல் மண்ணை எடுத்துக்கிட்டீங்க, அதில் சாணியோட இது வந்து ஒரு 50 பங்கு மண் வச்சுக்கிட்டீங்கன்னு வைங்களேன், ஒரு 25 பங்கு நல்ல மக்கின குப்பை இல்லை மண்புழு உரம் கலந்துக்கிட்டு கொஞ்சம் மணல், கொஞ்சம் செம்மண், சும்மா ஒரு பேக்குன்னா ஒரு கை மணல் ஒரு கை செம்மண் இருந்தால் கலந்துட்டு, செம்மண் இருந்தால் கலங்க, இல்லாட்டி இல்லை, இது எல்லாத்தையும் கலந்துட்டு வீட்டில் வந்து சாதம் பழைய சாதம்லாம் மிச்சம் வச்சுருக்கீங்களா, நீராகாரம் இருக்கும், அதை ஊற்றி வைங்க.
ம், இருக்கு.
2-3 நாள் புளிக்கட்டும். அதையும் அந்த மண்ணில் ஊற்றி நல்லா பிரட்டி ஒரு நிழலாக சாக்கில் போட்டு மூடி வச்சுருக்கோம். ஒரு வாரம் 10 நாள் மூடி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் என்ன செய்றீங்க, அதை எடுத்து நல்லா கலக்கிட்டு திரும்ப பையில போட்டு செடி வைங்க. அருமையாக செடி வரும். நீங்கள் வீட்டில் வச்சுருக்கிற நீராகாரமே ஸ்ப்ரே பண்ணிங்கனாவே நல்லாயிருக்கும். சப்போஸ் அதில் பூச்சிகள் இருந்ததுன்னா ஒன்று செய்யணும்னா பச்சை மிளகா கொஞ்சம் இஞ்சி, பச்சை மிளகா இஞ்சி.